திமுகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும். நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வைக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம் நம்ம அண்ணன் seeman உக்கு ஒரு துளி கூட கிடையாது. ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும். நம்ம ஆட்சியை பிடித்தா தான் அதிகாரத்தை கையில் எடுக்க முடியும். அப்போ தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியும். இதுக்கு தான் அரசியலுக்கு வர்றோம். ஆனால் இவர் பண்ணுற அரசியலை வச்சு அவியல் கூட பண்ண முடியாது. இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுத்துட்டா நம்ம மாற்றம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை அப்படிங்கிறது தான். இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து நாற்பது சதவீதம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகி அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்குள்ள நாமெல்லாம் மண்டையை போட்டுருவோம். அது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. முதல்ல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்குமா, அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியை ஏற்படுத்துது. இப்போ நம்ம தேங்காயை ரெண்டாக வச்சு உடைக்கிற மாதிரி நான் உடைச்சி சொல்கிறேன், உண்மையை உடைச்சி பேசுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சி யாருக்கு ஆதரவாக செயல்பட போகுதுன்னா திமுகவிற்கு ஆதரவாக மட்டும்தான் செயல்படும். ஏன் அவங்க திமுகவுக்கு ஆதரவாக செயல்படணும்? என்ன காரணம்? குலத்தின் எதிரி திமுக. அப்போ திமுகவை வந்து குலத்தின் எதிரின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படி அவங்க திமுகவை ஆதரிப்பாங்க? என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் சிந்திக்கணும். நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருங்க, எங்கே வேணாலும் இருங்க, அது அவனுடைய சொந்த விருப்பம். தமிழக வெற்றி கழகத்தில் இருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டு போடுங்க, அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் இந்த தேர்தலில் நம்ம நாம் தமிழர் கட்சி திமுகவிற்கு முழுவதுமாக வேலை செய்வாங்க. அவங்களுடைய அஜெண்டா திமுகவுக்கு வேலை செய்கிறது தான். உதாரணத்திற்கு நான் ஒரு மூணு நாலு உதாரணங்களை சொல்கிறேன். எங்கள் ஊர் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கம்புணரி சட்டமன்ற தொகுதி, அதாவது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி, சிங்கம்புணரி ஒன்றியம், திருப்பத்தூர் ஒன்றியம் சார்ந்தது தான். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் இருக்கும். அப்போ இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் இருக்கும். இப்போ இதில் ஜெயங்கொண்ட நிலை அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து முன்ன பின்ன யாருக்குமே தெரியாத ஒரு பொண்ணை வேட்பாளராக போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலிருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐயா பெரிய கருப்பன் தான் இந்த ஊரில் முடிசூடா மன்னராக இருக்கார். முடிசூடா மன்னராக இருக்கும்போது ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போதுங்க ஓரளவுக்கு உடல் தகுதியால் இருக்கிறவங்க ஓட விடணும். அல்லது நொண்டியையோ அல்லது உப்புக்கு சப்பானியையோ நான் ஓட விடுவேன் அப்படின்னா அது நடைமுறை சாத்தியமாகாது. என்ன பண்ணுவாங்க, மூணு பேர் ஓடுற இடத்துல ஓடாமலே வந்தாலும் மூணாவது இடம் தான், அவ்வளவுதானே. இதைத்தான் அவர் செய்கிறார். இப்போ அவர் போட்டுட்டு இருக்கிற வேட்பாளர் உப்புக்கு சப்பானியான ஒரு வேட்பாளர். சிங்கம்புணரி சிங்கம்புணரியில் அதே சிங்கம்புணரி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எஸ்புதூரில் சிவராமன் அப்படிங்கிற ஒரு இயற்கை விவசாயி இருக்கிறார். அவரை போட்டிங்கன்னா உண்மையிலே சொல்லணும்னா ஐயா பெரிய கருப்பனுக்கு எதிராக ஒரு சரிசமமாக இருப்பார். ஏன்னா சிவராமன் ஒரு அற்புதமான ஒரு ஒரு உண்மையான ஒரு உணர்வாளர், இயற்கை விவசாயி. அந்த பகுதி முழுவதும் அவருக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நம்ம பகுதிகளில் முத்திரையர்களுடைய வாக்குகள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகள்லாம் இருக்குது. தொண்ணூறு தொண்ணூறாயிரம் வாக்குகளுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ வாக்குகள் ஒரு தடவை தொண்ணூற்றி நாலு கடந்த தேர்தலில் தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகள் இருந்தது. இப்போ எஸ்ஐஆரில் எவ்வளோ நீக்கியிருக்கிறாங்க, சேர்த்துருக்காங்கன்றதை நம்ம இன்னொரு புறம் பார்க்கணும். அப்போ இந்த பகுதிகளில் பெரிய கருப்பன் ஐயா கோனார் சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆனால் அவர் இந்த பகுதியில் வெற்றி பெறுறாரு. அப்போ இந்த பகுதிகளில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகளில் பெரும்பான்மையாக இருக்குது. அவங்களுக்கு நிகராக முத்தரையர் சமூகத்தினுடைய வாக்குகள் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட இருக்குது. ஆனாலும் ஒரு கோனார் சமூகத்தை சேர்ந்தவர் திடீர்னு உள்ளே பூந்து ஆட்டையை கலைச்சி விட்டு ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் அள்ளிட்டு போயிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு பலமான ஒரு வேட்பாளர் கூட பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு பொம்பளை பிள்ளைய அண்ணன் போட்டிருக்கிறாப்புல. அந்த பெண்மணி வந்து பாவம், அது எந்த அந்த அம்மா அரசியலில் வந்து வேலை செஞ்சாங்களா இதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நான் அந்த ஊர் தான். அந்த அம்மாவை யார் என்னன்னு யாருக்குமே தெரியலை. ஆனால் வேட்பாளராக போட்டிருக்காரு. அப்போ அரசியல் என்பது நம்ம ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை கையில் எடுக்கணும்னு தேர்தலுக்கு வர்றேன்னு சொல்லிவிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அனுசரித்தலுக்கு போறாரு. ஒவ்வொரு கடந்த ரெண்டு தேர்தலுக்கு அதிமுகவோட அனுசரித்து போனவர் இந்த முறை திமுகவோட அனுசரித்து போறாரு. இதை புரிஞ்சவன் புத்திசாலி, இதை புரிந்தவன் புத்திசாலி. இல்லை அண்ணன் சொல்றது தான் வேத வாக்குன்னு சொல்றவன் அது அவனுடைய விருப்பம். ஒரு தாளில் சீனின்னு எழுதி எப்படி நக்கிட்டீங்கன்னா இனிக்காது. அப்படியே முதல்வர்னு எழுதி நெத்தியில கூட வச்சுக்கோங்க, seeman முதல்வர் அப்படின்னு வேணா எழுதி வேணா ஒட்டிக்கிங்க. இப்போ இதுதான் சொல்லக்கூடிய உண்மை. அண்ணன் வந்து நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் உண்மையிலேயே நூறு சதவீதம் டம்மி வேட்பாளர்கள். அவங்கெல்லாம் அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவங்களை நிறுத்துறாரு. சில இடங்கள்ல முக்கியமான ஒரு இடங்கள்ல சில முக்கியமான நல்ல வேட்பாளர்கள் நிறுத்துறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு நம்ம அண்ணன் என்ன பண்றாப்புலன்னா நூறு சதவீதம் திமுகவிற்கு ஆதரவாக அஜெண்டாவாக செயல்படுறாரு. திமுக வெற்றி பெற வைப்பது தான் அண்ணன் சீமானினுடைய இலக்கு. ஆனா ஏங்க அவர் திமுகவுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்கறது நியாயம்தான். அதை எப்படி நான் நம்புவேன், எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி உருட்டலாம். என்னதான் நீங்க உருட்டினாலும் நம்ம அண்ணன் வந்து இந்த முறை தன்னுடைய எப்படியும் தமிழக வெற்றி கழகம் தன்னை போட்டு தள்ளிடும். அதனால தமிழக வெற்றி கழகத்தை நம்ம போடணும். நம்ம போட்டால் தான் அவருடைய வாக்கு சதவீதம் சரிஞ்சிச்சுன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவீதம் இந்த முறை சரியும் போது நிச்சயமா நாம் தமிழர் கட்சி வீழும். அதுல மாற்று கருத்து இல்லை. வீழும்னா ஒரு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய கட்சி கீழே விழுகுதுன்னு வைங்களேன், திருப்பி மீண்டும் எழுந்திருக்காது. ஆனால் இந்த முறை விழுகிறதுல வாய்ப்பு எந்த மாற்று கருத்தும் இல்லை, எப்படியும் விழுவது உறுதி. அதனால அண்ணன் என்ன பண்ணிவிட்டாப்லைன்னா, நேராக போய் நான் விழுகிறது விழுக போகிறேன், அதனால திமுக கிட்ட கொஞ்சம் அஜெண்டா வேலை செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் பொழைச்சிக்கலாம், ஏதோ அரசியலை நம்ம நகர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அண்ணன் வந்திருக்கிறாருங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதை பாருங்க, அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து பெரிய காமராஜரும் கிடையாது, கக்கனும் கிடையாது. காமராஜர் மாதிரி அண்ணன் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் முட்டை சாப்பிட்டு அதுதான் அசைவம்னு வாழ்ற ஆள் கிடையாது. அண்ணன் சாப்பிட்டாப்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சாப்பிட்டு போயிடுவாப்புல. ஒரு மல்டி குசின் ரெஸ்டாரண்ட்டில் போய் இல்லைன்னா தாஜ் கோரமண்டல் உட்கார வச்சிங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சாப்பிடுவார் ஒரு வேலைக்கு. இதை வேணால் நீங்கள் வேணால் பாருங்கள். நான் வந்து இந்த காழ்ப்புணர்ச்சி விஷயங்களை சொல்லலை. இது எதுக்கு நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இந்த எளிமை அரசியல், எளிமை அரசியல்னு சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏளனமான ஒரு பேச்சு. இங்கே எளிமையெல்லாம் கிடையாது. எளிமையில் போகிறவங்க தான் வந்து அப்படி இப்படி வாழ்கிறீங்களா? எளிமையில் போகிறவங்க தான் நாலஞ்சு லட்ச ரூபா வாடகை கொடுத்து வாழ்கிறீங்களா? வீட்டில் வந்து நூலகத்தை வச்சுக்கிட்டு வெளிநாட்டு நாயை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? இதுதான் எளிமையா? காமராஜர் இப்படி தான் எளிமையாக வாழ்ந்தாரா? கக்கன் இப்படி தான் எளிமையாக வாழ்ந்தாரா? காலத்திற்கேற்றார் போல் அவங்கவுங்க அவங்கள மாற்றி வாழ்கிறாங்க. அதனால் இங்கே எல்லாம் பெரிய பேசுகிறவங்கெல்லாம் பெரிய புலவர், சித்தர், புத்தருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அரசியல் என்பது that's call adjustment, அதுதான் அரசியல். இந்த அரசியலில் அனுசரித்தல் அப்படிங்கும்போது நாம் எப்படி வெற்றி பெற போவதில்லை, அதனால நம்ம யாருக்காவது நம்ம ஆதரவு தெரிவித்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம நீண்ட காலம் வாழ முடியுங்கிற நிலைக்கு போயிட்டாரு. இப்போ இந்த முறைன்னு இல்லைங்க, எந்த ஒரு தேர்தலையும் ஒரு வேட்பாளர் கூட வெற்றி பெற மாட்டாங்க. அது அவருக்கும் தெரியும். வெற்றி பெற்ற வெற்றி பெற்று வெற்றி பெறுவதையும் அண்ணன் விரும்ப மாட்டாப்புல. ஏன் அப்படின்னா, அவன் பாட்டுக்கு நாளைக்கு வெ வெற்றி அடைஞ்சிட்டு அவன் போய் திமுகவிலையும் அதிமுகவிலையும் அவன் பெட்டியும் பேரம் பேசிட்டு போயிடுவான். இதனால இவனையெல்லாம் நம்ம வளர்த்து விடக்கூடாதுங்கிற ஒரு நிலை மனப்பான்மையும் அவருக்கு இருக்கும். அவருக்கும் தெரியும் எவனும் ஜெயிக்க மாட்டான்னு தெரியும். அதனால எல்லா இடங்களிலும் பரவலாக டம்மியான வேட்பாளர்களை தான் அவர் போடுவார். டம்மியான வேட்பாளர்கள் தான் வந்து நிறுத்துவார். உப்புக்கு சப்பானி, நொண்டி நொடம், நண்டு ந நத்தை சித்தை அப்படின்னு தான் போடுவாப்புல. அப்புறம் இந்த பிசுறு கசுறு இதுதான் இருக்கும். முக்கியமான வேட்பாளர் நிறுத்த மாட்டார். இவர் நிறுத்தக்கூடிய இடங்கள்ல ஒரு மூணு மூன்றரை லட்சம் வாக்குகள் இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு இருபது முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் இந்த முறை தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் கட்சியை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் தோக்கடிக்கும். எல்லா இடங்கள்லையும் இவங்க ஒரு சதவீதம் இருந்தாங்கன்னா அந்த தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பத்து பதினஞ்சு சதவீதத்துக்கு வாக்குகளுக்கு உயரும். அதனால தோல்வி அடைய போகிற கட்சி தானே, அதனால உப்பை போட்டா என்ன சப்பானியை போட்டா என்னன்னு அண்ணன் வந்து இப்போ வேட்பாளர்கள்லாம் டம்மியான வேட்பாளர்கள் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதற்கப்புறம் அந்த மூக்கா முத்து இறந்து போனாருன்னு சொல்லி நம்ம அண்ணன் வந்து எப்போ அங்கே போனாரோ அதிலிருந்து அவர் கேட்டால் அவர் சொல்லுவார், பெருந்தன்மையாக அவர் எடுத்து பெருந்தன்மையான ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டாராம். அவர் அவங்க அப்பா அண்ணன் என்னுடைய அப்பா இறக்கும்போது அது ஐயா ஸ்டாலின் சொ சொன்னாராம். அதனால இவர் போய் நேரில் போயிட்டு மூக்கா முத்து வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லாமல் அவர் அவருடைய வீட்டுக்கு போனாரா இல்லை கோட்டைக்கு போனாரா இல்லை எங்கே போனாரா எனக்கு தெரியல, ஏதோ ஒரு இடத்துக்கு போனார். போயிட்டு அவர் கூட கையை குலுக்கிட்டு வந்தாப்புல. அது மட்டும் இல்லைங்க, கையை குலுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தன் திடீர்னு கன்னியாகுமரியில் நீ ஒரு நல்ல ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தேன்னா பாரு, அங்கே பிரணாயின்னு ஒருத்தர் அப்படி ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு நாட்டில், நீ என்ன ஒரு முதலமைச்சராக இருக்கிறேன்னு கேட்டா சாட்டை துரைமுருகன் அங்கே போய் நின்னாப்புல. நின்னாரா இல்லையா? அப்போ தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வாய் இருந்துச்சுன்னா இவங்கள வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிரும்ன. ஓ அத்தா ஒரு நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தான்னு கேட்டவன் இவன் ஒரு நல்ல ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருக்கிறாங்கிற கேள்வி இவனே கேட்டுக்கிறான். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ நான் அவரை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. இவர் தான் அந்த இடத்துல கேட்குறாரு. அப்போ இவர் கேட்கும்போது கேட்டவர் என்ன பண்ணணுங்க? அதற்கு கொஞ்சமாவது அவர் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாருன்னா அதுக்கு தகுதி உடையவராவது இருக்கணும்ல. அவரே கேள்வி கேட்டுவிட்டு இவன் போய் அவருடைய வீட்டில் போய் நிற்கிறான் அப்படின்னா இவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அப்போ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தங்கிற ஒரு கேள்வி இவன் கேட்டான்ல, அப்போ இவன் கேள்வியை இவன் தான் அப்படியே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு இவன் மூஞ்சில இவனே எச்சியை துப்பிக்கிறான். இந்த இடத்துல நீங்கள் உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை சொல்கிறோம். தனிப்பட்ட முறையில் நான் ஏங்க அவரை போய் விமர்சனம் பண்ண போகிறேன்? அவர் சொன்ன விமர்சனத்தை இந்த இடத்துல நான் எடுத்து சொல்கிறேன். அதனால் ஆக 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 அப்படின்னு ஸ்டாலினை அவ்வளோ விமர்சனம் பண்ணவன் ஒரு அரசியலுக்குள்ள இருக்கிறவன் அயோக்கியத்தனம் செய்கிறதுலையும் அட்டூழியம் பண்ணுறதுலையும் காசு கொடுத்தா எதை மலத்தை கூட திம்பானுங்க, என்ன மூத்தரத்தை கூட இளநி மாதிரி குடிப்பாங்க அரசியல்வாதிகள்ங்கிறதுக்கு உதாரணம் இதுதான். இவன் செய்வான், தாராளமாக செய்வான். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் போய் பாருங்க, இவன் என்ன பண்ணுறான், அவரை விமர்சனம் பண்ணிவிட்டு அவர் வீட்டில் போய் உட்காந்து காப்பி டீ வாங்கி குடிச்சுவிட்டு வர்றாங்கன்னா நீங்கள் அரசினுடைய நிலைப்பாடை எடுத்து பாருங்க. தமிழக வெற்றி கழகம் திமுக, அதாவது நாம் தமிழர் கட்சி உருவானதே திமுகவை தோற் தோற்கடிப்பதற்கு அப்படின்னு சொல்லி அழிப்பதற்குன்னு சொல்லிவிட்டு இப்போ சொல்லிட்டானுங்க, தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கிறதுக்கு தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறோம், எங்களுடைய இந்த அஜெண்டாவுடைய நோக்கமே இதுதான்ட்டான். ஏன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சியில் இருந்து அப்படியே அனுபவிச்சு கிட்டத்தட்ட ஊர் ஊரா கொள்ளையடிச்சு கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். இப்போ இவன் யூடியூப் சேனலை போய் பாருங்க, சாதாரணமாக பேசுகிற காணொலிகளை விட இன்னைக்கு vijay விஜயை வச்சு தான் நம்ம சாட்டையினுடைய யூடியூப் சேனலில் நடக்குது. யார் சாட்டையினுடைய வியாபாரமே இன்னைக்கு நம்ம விஜயை வச்சு தான், தமிழக வெற்றி கழகத்தை வச்சு தான் சாட்டையினுடைய யூடியூப் சேனல் நடக்குது. அப்போ இன்னைக்கு நம்ம சாட்டைக்கு வர்ற வருமானம் எல்லாம் விஜயை சார்ந்தது தான். seeman ஐ பற்றியெல்லாம் பேசணும்னா இப்போல்லாம் ஒன்றும் போகிறது கிடையாது, வியூவர்ஸே போகிறது இல்லை. அட போப்பா, அவர் பேசுகிறதே தான் பேசிக்கிட்டு இருப்பாருன்னு போயிட்டான். விடப்பா விடப்பா அவரெல்லாம் இப்படித்தான்ப்பா அப்படின்னு எல்லாரும் கடந்து போக ஆரம்பிச்சுட்டானுங்க. அதனால இன்றைய காலங்களில் இதை நம்ம சாதாரணமாக நாங்கள் நாம் தமிழர் தினக்கூலி வேலை செய்கிறோம், கடினமாக உழைக்கிறோம், மண்ணிற்கு போராடுறோம் இப்படி பேசுகிறவனெல்லாம் உண்மையிலே சொல்லணும்னா எவனாவது ஒருத்தன் இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவன் கொள்கை கோட்பாடுன்னு வாழ்கிறாங்கன்னு கேட்டால் ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறவனாக இருக்கட்டும், தினக்கூலி வேலை செய்கிறவனாக இருக்கட்டும், ரிக்ஷா ஓட்டுறவனாக இருக்கட்டும், அரசு பள்ளியில் பிள்ளையை படிக்க வைக்க மாட்டான். எங்கே தெரியுமா படிக்க வைப்பான்? தனியார் பள்ளிக்கூடத்தில். ஏன்டான்னு கேட்டால் அரசு பள்ளியில் நல்லா இல்லையா?
அப்புறம் எதுக்கு நீ வந்து அரசை வந்து விமர்சனம் பண்ற? என்னத்துக்கு? முதல்ல நீ ஒழுங்கா இருக்கிறியா? நீ ஒழுங்கா இருக்கிறியா? தமிழ் தேசியம்னு பேசுவான், மேடையில் ஏறி தமிழ் தேசியன்னு பேசி போட்டு சாராய கடையை ஒழிக்கிறோம்னு பேசுவான். கீழே இறங்கிட்டு ஊட்டு ஊற்ற ஊற்று மச்சி அந்த குவாட்டரை அப்படின்னு ஊற்றி அடிச்சுட்டு இருக்கிறான். இங்கே பொறுத்த வரைக்கும் இவங்க பேசுறதுக்கும் செயல்பாடுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. கொள்கைனா எல்லாம் ஒன்று தான். எப்படி அவன் கொள்கைன்னு சொல்லி திராவிட கட்சிகள் கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்களோ, இவங்க கொள்கைன்னு வாயில அடிச்சு விடுறதோட சரி. அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு தாளில் சீனின்னு எழுதி நக்கிட்டா இனிச்சிடாது, ஒரு தாளில் முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு எழுதி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்போ நாம் தமிழர் கட்சி அரசியல் பண்ணும், அரசியல் பண்ணும், அவியல் பண்ணும், கூட்டு பண்ணும், பொரியல் பண்ணும். ஆனால் எது பண்ணாலும் இந்த மொத்த மொத்த கூட்டாஞ்சோறும் திமுகவிற்கு வேலை செய்யும். திமுகவை அஜெண்டாவாக வைத்து வேலை செய்யக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். இதை நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க, இது அவங்க உங்களுடைய விருப்பம். நான் ஆரோக்கியமாக சொல்றேன், இந்த தேர்தலில் நூறு சதவீதம் அல்ல ஆயிரம் சதவீதம் இந்த நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை ஒழிக்கணும், அவங்களுடைய வாக்குகளை வந்து கீழே விழ வைக்கணும், அந்த கட்சியை இல்லாமல் பண்ணணும். ஏன்னா எப்பவுமே இந்த மூன்று, அதாவது நம்ம சொல்றோம்ல மும்முனை போட்டி, மும்முனை போட்டியில நாங்கள் தான் இருக்கோம், மூன்றாவது இடம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லிக்கணும். இப்போ நான்கு முனை போட்டி ஆயிடுச்சு. அப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் திமுகவோட டார்கெட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. அப்போ அதிமுகவை பின்னாடி தள்ளி தமிழக வெற்றி கழகம் நான் தான் அங்கே இருக்க போறேன்னு போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எங்க நிற்கும்னா கடைசியில நான்கு முனை போட்டியில் நின்றுச்சுன்னா தமிழக வெற்றி கழகம் அப்போ பதினஞ்சு வருஷம் இங்க கட்சி நடத்தி என்ன பாலா போயிட்டோம்னு சொல்லி எல்லாரும் கட்சியை விட்டு வெளில போயிடுவான். ஏற்கனவே பாதி பேர் வந்துட்டான். இன்னைக்கு vijay வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய vijay ரசிகர்கள் எல்லாம் வெளியில வந்துட்டான். இப்ப இருக்கும்போது மொத்தமாக நம்ம அண்ணன், அதனால நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவனெல்லாம் தயவு செய்து அண்ணனை வந்து விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே திமுகவுடைய கூட்டணியில எழுதப்படாத இருக்கிறாரு. இவர் வந்து ஒப்பந்தம் செய்யல, ஆனா திமுகவில் தான் இருக்கிறாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. காங்கிரஸ் எல்லாம் வெளியில போகாது, காங்கிரஸும் உள்ளதான் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய இதர கூட்டணிகள் எல்லாம் உள்ளதான் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் வெளியில வரமாட்டாங்க. அது யாரும் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இவங்க சும்மா வெறும் பேச்சு தான், குடியாரம் பேச்சு விடிஞ்சா பேச்சுங்கிற மாதிரி இவங்களுடைய பேச்செல்லாம் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. அதனால நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் நான் நிற்பேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஏதோ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஓட்டை போட்டிங்கனாலும் வருகின்ற காலங்களில் ஒருவேளை அவங்க வாக்கு சதவீதம் அதிகமாக வைக்கும்போது அடுத்த கட்ட தேர்தலில் அது வீழ்த்த முடியும். அப்போ நமக்கு வீழ்த்துவது முக்கியமா, இந்த கட்சியை வந்து கொண்டு வந்து இழுத்து பிடிச்சி தேரை இழுத்து கொண்டாந்து தெருவில் விட்டுட்டு போகணுமா? எதுக்கு? தேவையில்லை, அவசியம் இல்லை. இனிமே அந்த ஏப்பா ஓடாத தேரை இழுத்துட்டு வந்து என்னப்பா பண்ண போற?
இன்ஜினே இல்லாத வண்டியை எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போற? டப்பா வண்டியை தள்ளி விட்டு போ. ஜெட்டு வேகத்தில் போய்கிட்டு இருக்குது தமிழக வெற்றி கழகம், அதில் டிராவல் பண்ணு. அது ஜெட்டு இன்ஜினாக இருக்குது, ஹார்ஸ் பவர் பயங்கரமாக இருக்குது, அதில் அடிச்சு போகட்டும். இவங்க கூட இருந்துக்கிட்டு எங்கே போக போறீங்க? அதனால் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் உண்மையிலேயே இந்த தேர்தலுக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்சி. அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி எல்லாத்தையும் கடந்து போட்டுட்டு tvk ஓட்டு போட்டால் மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் இந்த ராயபுரத்தில் ஒரு அம்மா ரெண்டு பேர் ரெண்டு பேர் நீங்கள் ஒரு இப்போ ஒரு twenty four into seven Tamil சேனலில் போட்டிருக்கிறாங்க. ஒரு பத்து பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் ராயபுரத்தில். ஒரு அம்மா போய் என்ன ஏதுன்னு கேட்டுச்சான். என்ன ஏதுன்னு கேட்ட உடனே உடனே அந்த அம்மாவை எட்டி மார்ல மிதிச்சாங்களாம். ஏன் மார்ல மிதிச்சாங்க தெரியுமா? ஏன் மார்ல மிதிச்சாங்கன்னா, இங்கே வந்து எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அம்மா போய் கேட்டாங்களாம். கேட்டதுக்கு மார்ல மிதிச்சிட்டாங்களாம். ஏன் மார்ல மிதிச்சாங்கன்னா, ஏன் தெரியுமா ஒரு ஆளை போட்டு பத்து பேர் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, tvk ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அடிச்சாங்களாம். யாரு? ஒரு அம்மா சொல்லுது. அந்த அம்மாவுக்கு ஆயிரமோ ஐநூறோ ரெண்டாயிரமோ. யாருக்கு? திராவிட உருட்டு. இன்னொரு அம்மா சொல்லுது, வீட்டுக்குள்ள பூந்து கதவை உடைச்சாங்களாம். வீட்டுக்குள்ள பூந்து கதவை உடைச்சி கதவை தட்டினாங்களாம். ஐயோ நான் என் மகளோட இருக்கேன், நான் தனியா இருக்கேன்னு சொன்னாங்களாம். அதெல்லாம் முடியாது, உன் ஆதார் அட்டை எடு, நீ tvk தான் ஓட்டு போடணும். அதுல அந்த அம்மா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மேலே போய் வருங்கால முதலமைச்சர்னு சொல்லாம வருங்கால பிரதமர்ன்றுச்சு. என்னடா அப்படின்னு கேட்டா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, ஒரே வார்த்தையில அடிச்சு முடிச்சிருச்சு. Vijay நீ என்ன ஆட்சி, நீ என்ன, நீ எல்லாம் இப்பவே இப்படி இருக்கிறன்னா ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகுறது உனக்கு? நீ எப்படி ஆட்சிக்கு வரலாம்? நீ ஆட்சிக்கே வரக்கூடாது. என்னமோ இவர் என்னமோ நாளைக்கு வந்து ஆட்சிக்கு உட்காந்து நான் தான் சிஎம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆட்சியை பிடிக்கிறது வந்து என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா? தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஆனால் ஆட்சியை பிடிக்காது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த அம்மா சொல்லுது, நீ ஐயோ விஜய்க்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா என்ன ஆகுறது, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எங்களை போட்டு அடிக்கிறாங்க. இந்த அம்மாவை வயிற்றுல மிதிச்சிட்டாங்களாம், அந்த அம்மாவை மாரில் மிதிச்சாங்களாம். பாருங்க பாஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒட்டு மொத்தமாக எல்லா கட்சிகளும் சேர்ந்து கூட்டணின்னு சொல்லி கூட்டாஞ்சோறு வைக்கிறானுங்க. இதில் இப்போ அதிமுகவும் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. திமுக குல எதிரி, தி நம்ம இப்போ நாம் தமிழர் கட்சி இனத்தினுடைய எதிரி, நாம் தமிழர் கட்சியினுடைய இணை எதிரி யாருன்னா இப்போ வந்து நம்ம தவெக தான், தமிழக வெற்றி கழகம் தான். முதல்ல தமிழக வெற்றி கழகத்தை முடிச்சுட்டு தான் நாம் தமிழர் கட்சி, அதற்கப்புறம் தான் யோசிக்கும் இனிமேல் நம்ம அடுத்த தேர்தலில் யாருக்கு வேலை செய்ய போகிறோம்னு. இவனுங்க இப்படியே பேசி உங்களை எல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு விட்டுருவான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படை பொருளாதாரம் வேணும். அடிப்படை பொருளாதாரம் இல்லாமல் எவனாலும் வாழ முடியாது. நீண்ட காலமாக நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறேன், நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்கே திராவிடம் வந்து இன்பநிதி, அடுத்து இன்பநிதி முதலமைச்சராக வந்துடுவார். அதனால் இன்னைக்கு நம்ம ஜெட்டில் தான் போகணும், ஜெட்டு வேகத்தில் தான் நம்ம அரசியல் பண்ணணும். அந்த ஜெட்டு வேக அரசியல் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஓடுற குதிரையில தான் பந்தயத்தை கட்டணும். அதனால் இன்னைக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமானா காரியம் ரொம்ப முக்கியம். அதனால தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்பது மட்டும்தான் இன்றைய உண்மையை நிதர்சனமான நல்ல ஒரு அரசியல். சாட்டை பேசுறதும் அண்ணன் seeman பேசுறதும் உண்மையிலேயே இவர்களுடைய ஒட்டுமொத்த அஜெண்டா என்பதும் இன்றைக்கு திமுகவிற்கு ஆதரவானது. திமுகவை இவர்கள் முக்கியமாக இவங்க இவங்க வேலை செய்வாங்க. இன்றைய வேட்பாளர்கள் நம்ம நத்தம் சிவசங்கரன், நம்ம ஊர்ல இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் சிங்கமனூர்ல இருந்து அந்த பகுதியில் நத்தம் விஸ்வநாதன் நீங்க பார்த்துருப்பீங்க. அவரு ஒரு அவர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட். அப்ப கனிம வளங்களுக்கு எதிராக நத்தம் சிவ சிவசங்கரன் போராடுறாப்புல. அப்ப ஏன் நத்தம் சிவசங்கரன் இவ்வளவு போராடுறாருல, அவரை நீ இங்க அந்த நத்தம் விஸ்வநாதனுக்கு ஆப்போசிட்ல போ நிறுத்தலாம்ல. நத்தம் விஸ்வநாதன் எங்கேயோ போறாராம், எங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் போறாராம். நத்தம் விஸ்வநாதன் இந்த நத்தத்திலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் எங்கேயோ போகணும், ஏதோ ஸ்ரீவில்லிபுத்தூரோ எந்த ஊருக்கு போறாருன்னு தெரியல. நத்தம் விஸ்வநாதனுக்கு ஆப்போசிட்ல போட்டிருக்கிறது ஒரு டம்மி வேட்பாளர், யாரோ ஒரு அம்மா ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டிருக்காரு, அண்ணன் ஒரு பெண்ணை போட்டிருக்காப்புல. அந்த பெண்ணை களத்துக்கு வந்ததில்லை, யாரு என்ன ஏதோ என்னமோ நாராயணா அப்படின்னு சொல்றது மாதிரி. அப்ப இப்ப தெரியுதா உங்களுக்கு, களத்துல சொந்த ஊர்ல இருக்கிறவனை இவனை கொண்டு போய் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போற கேட்டா இவர் பேசுவார், அதிமுகவிலும் திமுகவிலும் வேட்பாளர்கள் மாறி மாறி போடுவது இல்லையா? அவங்களோட நீங்க பேசுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? அவங்களோட நீங்க போட்டி போடுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? அவங்க எல்லாம் காலங்காலமா சின்னத்தை கொண்டு போய் ஒவ்வொருத்தனுடைய இதயத்துல வச்சிருக்கிறான். அவன் பூரா அவன் ரத்தத்துல அதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது, ரெட்டலையும் உதயசூரியனும். நம்ம போய் அவர்களோடு போட்டி போட்டி போட முடியுமா? ஏதோ ஒரு நான்கு அஞ்சு தொகுதிகளில் ஒரு ரெண்டு மூன்று தொகுதிகளில் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லை. அர அந்த அரசியலை நம்ம அண்ணன் முன்னெடுக்கலை. அதனால அண்ணனோட அரசியல் ஒரு காலமும் பயன்படாது. இந்த அண்ணனோட அரசியல் அவியல் கூட்டு பொரியல் இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு வேணா போகிறதுக்கு சரியாக வருமே தவிர மற்றபடி இது தனித்துவமான அரசியல் கிடையாது. இந்த தேர்தல் அவர் திமுகவிற்கு மட்டும்தான் வேலை செய்கிறாரு, வேலை செய்வார். அதனால திமுகவுக்கு திமுகவுக்கு வாக்களிப்பது ஒன்று தான், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பது ஒன்று தான். அதனால இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிப்பது அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும் இந்த தேர்தல். அதனால நூறு சதவீதம் அல்ல, இது ஒரு லட்சம் சதவீதம் உண்மை. அண்ணன் சீமானும் சாட்டையெல்லாம் வேலை செய்கிறது திமுகவிற்கு அஜெண்டாவாக எல்லா இடங்களிலும் டம்மி வேட்பாளர்களை போடுவாங்க. எப்படியும் வெற்றி பெறாத வேட்பாளர்கள் தான் போடுவார். அது மட்டுமல்ல, இந்த முறை ஒரு புதுசாக அந்த இடும்பாவன கார்த்தி ஒரு நாலஞ்சு பேர் புதுசாக வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பெண்களை போடுவார். இவ்வளவு தான். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலெல்லாம் ஒரு முப்பத்தி நாலு தொகுதி வரைக்கும் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இரநூறு தொகுதியில் யார் என்ன அடையாளம் என்ன, நியூசிலாந்தில் இருந்தாங்களா, ஆஸ்திரேலியாவில் இருந்தாங்களா, அல்லது வேற எங்கேயும் அரபு நாடுகளில் இருந்தானுங்களோட தெரியாது. அந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து அண்ணன் போட்டு விட்டுருவாப்புல. போட்டு விட்டு திமுகவுக்கு தான் வேலை செய்வார். அதனால் திமுகவுக்கு வாக்களிப்பது ஒன்று தான், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பதும் ஒன்று தான். அதனால நீங்கள் நல்லா முடிவு பண்ணிக்கிங்க. திமுக ஆட்சி அமைப்பது உறுதி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இருந்தாலும் இந்த திமுகவை அண்ணனும் சைட்ல இருந்து முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்துறாப்புல. ஆனாலும் இந்த அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக அப்படின்னு இவங்க வாக்குகளை எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணி, விசிக இது போன்ற கட்சிகளுடைய வாக்குகள்லாம் துவம்சம் பண்ணி இன்றைக்கு அதிமுகவினுடைய இடத்தை பிடிப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் போராடும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அது சாத்தியமானா போராட்டம் தொடரும். இது சத்தியமா சாத்தியம்னு சொல்ல முடியாது. ஆனாலும் திமுகவிற்கு எதிரான ஒரு கட்சினா இந்த தேர்தலில் அது தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பதும் திமுகவிற்கு வாக்களிப்பதும் இரண்டுமே ஒன்று தான். புரிந்தவன் புத்திசாலி. இதுதான் அரசியல். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக.